Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்கள் பற்றி பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான கோட்டீஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் நண்பா.
வணக்கம் நண்பா, நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வேற நியூஸ் பண்ணலாமா?
கொஞ்சம் ஆமாம், கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
சத்தியமாக போர் அடிக்குது.
திருப்பி திருப்பி
அதாவது ஷார்ட்ஸ்லேயும் சரி வீடியோஸ்லேயும் சரி ஒரு ஜேர்னல் இப்போ போகிற வரவங்களும் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற நியூஸ் இல்லையா, விஜயை தவிர வேற எதுவுமே பேச மாட்டீங்களா? இப்போ வந்து நம்ம என்னன்னா செங்கோட்டையன் வந்துடுறாரு. இப்போ வீக்கெண்ட் அரசியல் மாதிரி இப்போ நம்மளும் வீக்கெண்டில் பேசுகிறோம். எப்படி பார்க்குறீங்க? இப்போ செங்கோட்டையனை வந்து ஒரு எப்படி சேவ் பண்ணிடுவாரா?
இல்லை, அதாவது செங்கோட்டையன் அவர்கள் வந்து சேவ் பண்ணுறாரு, இல்லை வந்து அவர் எம்எல்ஏ ஆகுறாரு, இல்லை தவெகவுக்கு ஒரு பெரிய துணையாக வராருன்றதை தாண்டி நான் என்ன பார்க்குறேன்னா, மக்களோட பிரச்சனை வந்து அதிகமாக பேசப்படாமல் மாறுற அந்த ஒரு தன்மையை பார்க்குறேன். அது வந்து ஒரு அரசியலுக்கு எந்த அளவுக்கு நல்லதுன்னு தெரியல. காரணம் என்னென்னா, விஜய் அவர்களும் சரி ஒரு இந்த அரசியல் தான் பண்ணுறாரு. அதாவது வந்து திமுக எதிர்ப்பு அப்படின்ற அந்த அரசியல் பேசுகிறாரு. பட் அதை தாண்டி மக்கள் எங்கே எப்படி பாதிக்கப்படுறாங்க, என்னென்ன மக்கள் பிரச்சனை இருக்குது அப்படின்னு கொஞ்சம் பேசினா அது வந்து இன்னும் கொஞ்சம் மக்களுக்கு ஆக்கப்பூர்வமாக மாறும். உதாரணத்துக்கு இப்போது விஜய் போடுற ஒரு பிரபலம் வந்து ஒரு மணல் கொள்ளை ஒரு மாவட்டத்தில் நடக்குது, அந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னா மணல் கொள்ளைன்னா நமக்கு தெரியும். இப்போ காஞ்சிபுரத்தில் பேசினார் சமீபத்தில், பட் அது பத்தாது, அது வந்து நுனிப்புல் மேயிறது. மொத்தமாக அந்த பேச்சில் வந்து ஒரு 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 15 செகண்டோ 30 செகண்டோ பேசியிருந்தார்,
அதாவது அந்த மாவட்டத்துக்கு போகும்போது ஒரு 2 பாயிண்ட்ஸ் தெரிஞ்சு வச்சுட்டு அதை பேசிட்டு போயிடுறது, டீப்பாக அது இது பண்ணுறதில்ல, அனலைஸ் பண்ணுறதில்ல.
போயிடுறது. அதுவும் இன்னும் நிறைய மாவட்டத்துக்கு போகல, டீப்பாக அனாலிட்டிக்கலாக போகிறது கிடையாது. அது வந்து ஒரு அரசியல்வாதிக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற தாசில்தார்லேருந்து அந்த மணல் கொள்ளையடிக்கிறவங்கலேருந்து எந்த கட்சி செய்கிறாங்க, ஆளுங்கட்சியா இல்லை எதிர்கட்சிக்கு அதில் எதனா பங்கு போதா அப்படின்னு பேசும்போது தான் மக்களுக்கு வந்து ஓகே, நம்ம ஏரியாவில் நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் தவறு நடக்குது அப்படின்றது வந்து அடுத்த லெவல் போகணும். ஆனால் இது என்னன்னா, இவர் வருவாரா, அவர் வந்துருவாரா, இவரை வச்சு அவர் ஜெயிச்சிருவாரா, அதுக்கப்புறம் விஜய் வந்து அதாவது வெறும் தலைமையை ஒண்டியே ஒரு மையமாக வைத்து செல்கிறது அரசியல்.
ம் ம்
மக்கள் சார்ந்து இன்னும் மாறல. விஜய்ன்றவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, அவர் ஒரு தனியாவோ இல்லை கூட்டணியோ ஏதோ நிற்க போறார் களம்.
ம்
அதை தாண்டி நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லலையே.
ம்
உதாரணத்துக்கு வாக்காளர்களுக்கு இந்த எஸ்ஐஆர் மூலியமா நிறைய பிரச்சனை இருக்கு, நிறைய பேர் இருக்கா இல்லையான்றதுலாம் சிக்கல் இருக்கு.
இல்லை, இப்போ கடந்த 3 தினங்களாக வந்து நம்ம செங்கோட்டையன் பேச்சு தான் இருக்குது.
அதுக்கெல்லாம்
இப்போ செங்கோட்டையன் வந்து எப்படி கேப்டன் அவர்களுக்கு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ அதே மாதிரி இவர் இருப்பாருன்றீங்க. பட் அது அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
பண்ருட்டியாரோட சுச்சுவேஷன், அவர் வந்து ஒரு திங்க் டேங்க், அதாவது ஒரு விஷயத்தை வந்து யூகித்து இது எங்கே போவோம், என்ன மாதிரி திட்டங்கள் அரசாங்கத்துக்கு தேவை, ஒரு கொள்கையில் என்ன முடிவு எடுக்கணும், ஒரு அரசியல்வாதியாக வந்து கூட்டணி வைக்கணுமா வேணாமா, வேட்பாளர் தேர்வு, அந்த மாதிரி சிந்திக்கக்கூடியவர். செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கிறது, கூட்டம் ஒரு பிரச்சனை எல்லாம் நடக்கிறது, ஒரு கட்சியினுடைய தலைவர் எவ்வாறு பிரச்சாரம் எந்த ரூட்டில் போகணும், எந்த ரூட்டில் போனால் அதிக மக்களை சந்திக்க முடியும் அப்படின்றதுல கெட்டிக்காரர். இவரோட எண்ணோட்டம் சிந்தனை என்பது வேற, அவரோட எண்ணோட்டம் சிந்தனை என்பது வேற. அவர் வந்து ஒரு கட்சியை வந்து கட்டமைப்பு உருவாக்குறதுல செங்கோட்டையன் வந்து களத்துல வந்து இது பண்ணலாம். பட் ஒரு கட்சியை வந்து எப்படி வந்து மற்ற கட்சிகளோட போட்டியிடுவது, ஒரு கட்சி எப்படி வெற்றி பெறுவது அப்படின்ற வியூக வகுப்பாளர் தான் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள்.
ம்.
இரண்டு பேருக்குமே வித்தியாசம் இருக்கு. ஆனா கம்பேர் பண்ண முடியாது, அவரோட கம்பேரிசனே முடியாது.
கம்பேர் பண்ண முடியாது, கம்பேரிசனே முடியாது.
ஏன்னா இவர் வந்து ஐயா எம்ஜிஆர் கூட வந்து அவரோட ஒரு என்ன சொல்றது விசுவாசியாக, அவரோட தலைவரோட ஒரு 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 தொண்டராக பயணம் பண்றவர் செங்கோட்டையன்.
ம்.
அவர் வந்து தலைவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, தலைவருக்கு ஏதோ ஒரு தீர்வு வேணும் அப்படின்னும் போது எம்ஜிஆர் அவர்களுக்கு எது செட் ஆகும், ஆர்எம்வியையும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களையும் நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஆர்எம் வீரப்பன் போன்றவர்கள்லாம் வந்து தலைவருக்கு இது சரியா வருமா சரியா வராதா, தலைவர் இந்த பிரச்சாரத்தை எப்படி பண்ணணும், இந்த விஷயத்துல அவரோட கொள்கை என்னவா இருக்கும், இது அவருக்கு செட் ஆகுமா
ம். இன்னொன்று கிரவுண்ட் ரியாலிட்டியை கேட்டுட்டு வந்து சொல்லிடுவாங்க.
சொல்லிடுவாங்க. அவங்களாம் வந்து அந்த தைரியம் இருந்தது.
அதையும் அவங்க ஓப்பனாக சொல்கிறத கேட்டுப்பாங்க.
அதாவது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுக்கோ ஆர் எம் வீரப்பன் அவர்களுக்கோ போயிட்டு, இல்லை சைதை துரைசாமி அவர்களோ, இப்போ முன்னாள் சென்னை மேயர், இவங்கெல்லாம் எப்படின்னா அந்த தலைமையை போய் எம்ஜிஆர் அவர்களோட முரட்டு பக்தர்கள். சும்மா அவர்கிட்ட சிரிக்கணும், அவர்கிட்ட வணக்கம் வாங்கணும், அவர் நம்மளை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தை தாண்டி எம்ஜிஆர்ன்ற அந்த பெயர், எம்ஜிஆர்ன்ற அந்த பிம்பம் வந்து தவறாயிடக்கூடாது, அதுக்கு களங்கம் வந்துடக்கூடாதுன்ற மாதிரி அரசியல் செய்கிறோம்.
ம். ம்.
செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையில அவர் போகும்போது வரும்போது தேவைப்படுற அந்த உபகரணங்கள், அதுக்கு உண்டான அந்த பாதுகாப்பு அம்சங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஒலிபெருக்கி வைக்கிறது, மேடை ஆள் பண்ணி கொடுக்கறது, வண்டி எத்தனை வண்டி போகணும் கூட, எங்கெங்கே கூட்டம் சேர்க்கணும், எங்கே யார் மாலை போடணும், எங்கே யாருக்கு வணக்கம் வைக்கணும், அது மாதிரி விஷயங்களை சொல்லி கொடுக்குறாரு. அவர் வந்து எம்ஜிஆரோட அந்த அந்த எம்ஜிஆரிசம் இருக்கு இல்லைங்களா, அந்த தேரி, அந்த இதை வந்து பாதுகாக்கிற தன்மை, அதனுடைய தன்மை தரம் வேறு, இதனுடைய தன்மை தரம் வேறு.
ம்.
ஆனால் நம்ம பண்ருட்டியார் அவர்களோட செங்கோட்டையன் அவர்கள் ஒப்பீடு என்பது எனக்கு வந்து ஒரு சரியாக படவில்லை. எம்ஜிஆர் அவர்களுக்கு ரெண்டு பேருமே இவர்களை பயன்படுத்தினார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரைஃபிளாக இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் லான்ச்சராக இருக்கும்.
ம்.
நீங்கள் ராக்கெட் லான்ச்சரோடையும் ரைஃபிளையும் கம்பேர் பண்ண முடியாது. ரைஃபிளை வச்சா உயிர் காப்பாற்றலாம், ராக்கெட் லான்ச்சரை வச்சு எதிரியை அழிக்கலாம்.
ம்.
ரெண்டும் வந்து வெப்பன் தான். ஆனால் எந்த வெப்பனோட தன்மை என்ன, ரேஞ்ச் என்னன்றது வித்தியாசம் வேறுபடும்.
இப்போ செங்கோட்டையன் வந்து ராக்கெட் லான்ச்சரா, ரைஃபிளா, இல்லை புஸ்வானமா?
செங்கோட்டையன் அவர்கள் ரைஃபிள், புஸ்வான்னு சொல்ல முடியாது, ரைஃபிள்.
ம். ம்.
அவர் இவரை வந்து ராக்கெட் லான்ச்சரு இல்லை டெட்டனேட்டர் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இப்போ இந்த விஷயத்தில் பார்க்கும்போது செங்கோட்டையன் வந்து உள்ளே வரும்போது ஜெயலலிதா அம்மையார் ஃபோட்டோ வச்சிருக்கிறாரு. அப்புறம் தவெகவோட சால்வையை போடும்போது வேணான்றாரு. சரி, அவர் எப்படி இதில் அட்டாச் ஆகிறாரு? அதாவது எம்ஜிஆரை ஏற்றுக்கிட்டவர் 72ல், இப்போ 2025ல் வந்து விஜய் ஏற்றுக்கிட்டார், அப்படி பார்க்கலாமா?
ஒரு சின்ன சர்ச்சை அதை தவிர்த்து இருக்கலாம். அந்த நேரத்தில் கொஞ்சம் இன்னும் சிந்திச்சு செயல்பட்டுருக்கணும். இப்போ அம்மையார் ஜெயலலிதா படத்தை வச்சா இது வந்து ஒரு பேசுபொருளாக வருது.
ம்
இதே அவர் எம்ஜிஆர் படத்தை வச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜயுமே அதை கேட்க முடியாது, விஜயுமே அதை தாண்டி போக முடியாது.
ம்
அம்மையார் ஜெயலலிதா படம் வைக்கும்போது அம்மையார் மீது வந்து ஊழல் குற்றச்சாட்டு இருந்து ஊழல் குற்றவாளி என்று நீதியரசர் மைக்கேல் குன்னாவால் தண்டிக்கப்பட்டவர் அம்மையார் ஜெயலலிதா.
ம்
அப்போது ஜெயலலிதா படம் வைக்கும்போது தான் பிரச்சனை. அதையே மாற்றி செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் அவர் படம் வச்சுட்டு போயிருந்தாருன்னா விஜயுமே அதை தொட்டு பார்க்க பயப்படுவார்.
யாருமே
ஏன்னா அந்த பிம்பத்தை காட்டி நான் எம்ஜிஆர் வழியில், நான் எம்ஜிஆர் மாதிரி அப்படி சொல்லி தான் பொழப்பு ஓட்டணும்னு வர்றாரு அவர் அரசியலில்.
ம்
அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு, அவர் வந்து எல்லாத்துக்குமே எம்ஜிஆர் அவர்களை தான் கோல் காட்டுறாரு. அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்களோட படத்தை நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, அதை பண்ணியிருக்கலாம் ஒன்று.
ம்
இரண்டாவது, இந்த சால்வை போடுறதுன்றது வந்து என்ன இருக்கு, போய் சேர்ந்துட்டீங்க, அந்த சால்வை போட்டுக்கிற என்ன இருக்குது, கட்சி சால்வை போட்டிருக்கலாம்.
ம்
இன்னொன்று ஆதவர்ஜனும் வந்து அங்கே கொஞ்சம் எல்லை மீறின ஒரு செயல் அது. இப்போ இந்த சால்வை எடுத்துகிட்டு போய் விஜய் அவர் கழுத்தில் இவர் இதே மாதிரி பண்ணுவாரா பத்திரிகையாளர் சந்திப்பில் பண்ணும்போது?
அது எப்படி பண்ண முடியும்?
அப்போது ஒரு சீனியர் பொலிட்டீஷியன் கிட்ட இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிகழ்வை பார்த்துருக்கீங்களா?
ஒரு சீனியர் பொலிட்டீஷியன் பேசும்போது எங்கேயுமே பார்த்ததில்ல.
இதுதான் கிட்டத்தட்ட அந்த அந்த கேஷ்யூ நட்டுத்தனம்னுவாங்க, அந்த முந்திரி பருப்பு ஆர்வ கோளாறு அப்படின்றது அதுதான்.
ம் ஆர்வ கோளாறு, முந்திரி கொட்டை.
அப்போது உங்களுக்கு பணம் இருக்குது, பதவி இருக்குது, செல்வாக்கு இருக்குன்ற ஒரு காரணத்தினால ஒரு மூத்த அரசியல்வாதி கிட்ட வந்து அவர் பேசும். இன்னொன்று, பத்திரிகையாளர் சந்திக்கும் போது படப்படப்படன்னு இருக்கும். நாளைக்கு நீங்கள் ஒரு உச்சக்கட்ட ஒரு டைரக்டராக ஆகுறீங்க, இல்லை ஒரு பத்திரிகையாளராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திக்காம நமக்கு லைட்டாக பயமாக தான் இருக்கும். அது இயல்பு. ப்ரெஸ் கிளப்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
நீங்கள் இப்போ ப்ரெஸ் பிடிசி மெம்பர், நீங்கள் founder press trust of Chennai.
ம்
அப்போ அதில் நம்மளோட மெம்பர்ஸ் இருந்தாலும் அவங்க கேட்குற கேள்வி ஜெனரல் பாடி மீட்டிங் வரும்போது நமக்கு ஐயோயோ அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஏன்
அப்படி இருக்கும்போது செங்கோட்டையன் வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்போது அண்ணன் துண்டு போட்டுக்கோங்க, அண்ணன் கர்ச்சி பற்றி தொடச்சிக்கோங்க, அப்படி இதெல்லாம் தவிர்க்கணும். அது வந்து அவருக்கே தெரியும், அமெச்சூராக இருக்குது.
அமெச்சூர்டா இருக்கு.
அவர் என்ன துண்டு சால்வை போடுறது என்ன புதுசாக அவருக்கு வந்துட்டாரு.
ம் வந்துட்டாரு உள்ள.
அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இடத்துலயே வச்சு பெயிண்ட் அடிச்சு விடுவீங்க, அவரும் போட்டிருக்கலாம்.
ஆனா அவரும் போட்டிருக்கலாம், அதை போட்டுட்டு உட்காந்துருக்கலாம்.
இன்னொன்று, அவர் சீனியாரிட்டிக்கு அது வேண்டான்னு நினைக்கிறார்.
ம்
எங்க இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சொகப்பட்ட
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இல்லை, எஃப்டிஎஃப்எஸ்ல இது.
அதை தான் அப்போ பண்ணும்போது வேண்டான்றாரு. அது இப்போ நீங்கள் மீம்ஸ் ஆகுது, சால்வை வேணான்றாருல.
ஆ ம்
அப்போ அது என்ன சொல்லுவாங்க, பாருங்க சால்வை கூட போடலன்னாரு.
ம்
அது அடுத்தது எம்ஜிஆர் சமாதிக்கு போகல அன்னைக்கு செங்கோட்டையன் வராரு, இவர் வராரு போறாரு.
ம் ம்
அன்னைக்கு என்ன பண்ணிருக்கலாம், சரி ஈரோடு தான் இவர் போனாரு, மற்றவர் கட்சி தலைவர் போலியே.
இப்போ போயிட்டு வந்துட்டாங்கல்ல. ம் கட்சி தலைவர் வரமாட்டாரு.
அதுதான் இது மாதிரி இப்போ ஒன்று பண்ணலாம். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, வேணா ஒரு குட்டி சிலையை ஒன்று இப்போ ஆல்ரெடி அங்கேயே இருக்குது ஒரு சில சிலைகள், எம்ஜிஆர் ஒரு சிலையும் வந்து நீங்கள் பனையூரில் வச்சு கொடுத்தா நான் இங்கேருந்தே மரியாதை செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி கூட முயற்சி பண்ணுவேன்.
ம் ஏன் அந்த மனநிலையிலேருந்து விஜய் மாற மாட்டேங்கிறான்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் ஒரு ஸ்டார்டம், நம்ம வந்து ஒரு உச்சக்கட்ட நேரத்தில் நம்ம ஒரு ஆள் ஆயிட்டோம் சினிமாவில்.
அது கூட இருக்கிறவங்க உசுப்பேத்துறதா?
அவர் இல்லை, அவருக்கே அந்த பிரச்சனை இருக்கு.
ஸோ அவங்க தன்னை நேசிக்கிறவங்க, தன்னை பற்றி உயர்வாக நினைக்கிறவங்களோட பிரச்சனை அது.
ம்.
அவருக்கு வந்து அந்த சிக்கல் இருக்குது. அவர் வந்து தன்னை வந்து ஒரு சாமானியனாக காட்டிக்கொள்றதுக்கு ரொம்ப கடினப்பட வேண்டியது இருக்கு.
இப்போ இதை நீங்கள் சொல்கிறது பார்த்தா இப்போ டிவிகேவோட ஒரு ஒரு மீட்டிங்கும் ஆர்ப்பாட்டமும் ஒரு FDFS ரேஞ்சில் தான் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இன்னைக்கு வந்து தலைவரோட மேனேஜர் எப்படி இருக்கு, தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்றது அப்படிதான் அவரை பார்க்க தான் கூட்டம் கூடுது.
எக்ஸாக்ட்லிங்க. நீங்கள் வந்து அதாவது அது வந்து ஒரு சினிமாத்தனத்தில் இருந்து தாண்டி ஒரு கட்சியாக அதை மாற்றுறதுக்கு நிறைய இருக்குது. இன்னும் அவருக்கெல்லாம் நேரமே கிடையாது. 214 தொகுதி போனோம். ஒரு நாளைக்கு அவர் ஒரு தொகுதி போய் கவர் பண்ணாலும் 234 தேவை.
ம். ம்.
நான் மிகைப்படுத்தி சொல்ல, ஒரு தொகுதி என்பது 3 லட்சம் மக்கள். சரி, ஒரு நாளைக்கு ஒரு தொகுதின்றது நீங்கள் போனீங்கன்னா போன உடனே அப்படியே டக்குன்னு 4 தெரு சுற்றிட்டு போயிட முடியாது. விஜய் போன்ற பிரபலம் எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ ஸ்டாலின் போவாரா, அவருக்கு நேரம் இருக்கா?
ம்.
இல்லை எடப்பாடி பழனிசாமி போனாரா, அவருக்கு நேரம் இருக்கான்னா அவங்களாம் நிறைய வாட்டி போய் சுற்றி இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி 180 சட்டமன்ற தொகுதி முடிச்சிட்டாரு. இன்னும் அவருக்கு நாள் இருக்குது, 5 மாதம் இருக்குது.
ம். ம். ம்.
இவருக்கு நாள் இருக்கா? ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையிலும் அரசாங்கத்தோட திட்டம் இருக்குது.
ம்.
பொங்கல் பரிசு பெட்டிலையோ இல்லை பொங்கலில் 2000 ரூபா கொடுக்குறாங்க, இல்லை 5000 ரூபா கொடுக்குறாங்கன்னா அதில் வந்து ஸ்டாலினோட பொங்கல் செய்தின்னு வச்சு கொடுத்துருவாங்க. இல்லை ஒரு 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 கரும்பு கூட ஒரு பை கொடுக்குறாங்க பொங்கலுக்குன்னா அதில் வந்து முதல்வரோட பணம் இருக்கும்.
இது ஒன்று எனக்கு ஒரு கேள்வி, யார் ஆட்சியில் இருந்தாலும் இந்த வேலையை செய்வாங்கல்ல, அது இவங்க செய்யாத மாதிரியே இல்லை சொல்றாங்க.
ஆமாம், அது வந்து என்ன இங்கன்னா திமுக எதிர்ப்பு அப்படின்றது தான் வந்து மைய ஒரு கருவாக வச்சுருக்காங்க. அது தப்பு கிடையாது, அது ஒரு முக்கியமான புள்ளி.
ம். ம்.
ஆனால் அதை தாண்டி அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் நிறைய இருக்குது அரசியலில்.
ம். ம்.
நீங்கள் மற்ற மற்ற அமைச்சர்கள் செய்யக்கூடிய தவறுகளையோ இல்லை துறை ரீதியாக நடக்கக்கூடிய பிரச்சனைகளையோ அதெல்லாம் நீங்கள் இன்னும் கோடிட்டு காட்டணும். இன்னும் நீங்கள் இன் டீட்டெயில் போய் பேசணும், மக்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும். மக்களுக்கு புதுசாக ஒரு சில விஷயங்களை சொல்லணும்.
ம்.
அரசாங்கத்தில் இது நடக்குது, இந்த இடத்துல மண்ணில் வந்து இவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க, இந்த இடத்துல டாஸ்மாக்கில் இவ்வளோ பணம் போயிருக்கு, உங்களோட பணம் இப்படியெல்லாம் விரயமாகுது, வேலை வாய்ப்புகள் இவ்வளோ இருந்தது இவ்வளோ குறைஞ்சிருக்கு, அப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்னா இப்போ நீங்கள் உழைக்கிறீங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
நீங்கள் பேப்பரே படிக்க மாட்டேன்ற மாதிரி நான் தோணும்.
இப்போ
ஏன்னா இதுவரை எந்த ஒரு பத்திரிகையில இந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு, இதற்கு வந்து அரசாங்கம் என்ன பதில் சொல்லுகிறது, இல்லை செய்தியில் வந்த ஒரு அடிப்படையோ இல்லை அவருக்கு கிடைச்ச தரவுகளையோ அதை வைத்து ஒரு வழக்காடு மன்றம் போகிறதோ இல்லை அதை வைத்து ஒரு விவாதம் செய்வதோ அது போன்ற எதுவுமே பண்ணுறது கிடையாது, எதுவுமே பண்ணுறது இல்லை.
அதை வச்சு பேசணும், எதுவுமே பண்றதில்ல. இப்போ திருமாவளவன் அண்ணன் வந்து சொல்லியிருக்கிற ஒரு விஷயம், அதாவது யாரு நான் தனித்து செயல்படணும், அதாவது நான் பாஜகவின் பி டீம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவர் யாருடைய டீம்? இவர் தனித்து தானே இருக்கிறாரு.
இல்லை, இப்போதைக்கு அவர் தனித்து தான் இருக்காரு, தனித்து தான் போவார் அப்படின்ற மாதிரி பேசுபொருள் இருக்கு.
தனித்து இருக்கும்போது இந்த மாதிரி பேசுறது வரவேற்கத்தக்கது தானே விஜய் ஆளும் அரசை பேசுவதை.
இல்லை, தனித்து நான் என்ன சொல்றேன்னா, தனித்து இருக்கும்போது ஆளும் அரசை நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பொதுவாக வந்து திமுகவை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பாஜகவையும் விமர்சனம் பண்ணணும். அப்போ ஒரு கண்ணில் வந்து சுண்ணாம்போ இன்னொரு கண்ணில் வந்து வெண்ணையும் வைக்கிறீங்க.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியோட விமர்சனம்னு வரும்போது பாசிச பாஜக மத்திய அரசை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு 4 வார்த்தை, இங்கிட்டு ஒரு 3 வார்த்தை, அவ்வளோதான்.
ம்.
மத்தியில் இருக்கிற பாஜகவை கண்டிக்கிறோம், பாசிச பாஜக, அவ்வளோதான்.
ம். ம்.
அங்கே 4 வார்த்தை, இங்கே 3 வார்த்தை, இல்லை 2 வார்த்தை, மொத்தம் 6-7 வார்த்தையிலே பாஜகவை நீங்கள் எதிர்த்துட்டீங்க.
ம்.
ஆனால் திமுகன்னு வரும்போது வண்ட வண்டியாக இழுத்து இழுத்து பேசுகிறீங்க, எல்லாத்தையும் பேசுகிறீங்க. அதில் சரி டெப்த்து பேசுகிறீங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது.
ம்.
அதுவும் வந்து இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு 10 ரூபா பாட்டில் அப்படின்னும் போது அப்போ அமலாக்கத்துறையாக இவரை கைது செஞ்சது என்ன பேசுனீங்க?
அப்புறம் எம்ஜிஆர் டைலாக் பேசுனது.
அதெல்லாம் வந்து இன்னும் டீட்டெயில்ஸ் பேசணும்.
ம்.
ஏன் வந்து சாராயத்தை வந்து நம்ம எதிர்க்கணும்? ஏன் சாராயத்துறைக்கு வந்து ஒரு பெரிய அமைச்சரை போடுறாங்க? சாராயத்துறையெல்லாம் இளம் விதவைகள் எவ்வளோ ஆகுறாங்க? அது மாதிரிலாம் டெப்த்து கிடையாதுங்க. அரசியல் வந்துங்க ஒரு சிலதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து வரணும், ஒரு சிலதெல்லாம் தானாக வரணும். இவர் வந்து மக்களை போய் சந்திக்கணுன்ற அந்த எண்ணோட்டத்துக்கு இந்த அளவு வரல. அதுதான் அவரோட பெரிய சிக்கலாக நான் பார்க்கிறேன்.
சரி நண்பா, நான் இன்னொரு கேள்வி ஃப்ராங்காக கேட்குறேன். உங்களோட நீங்கள் சொன்ன கமெண்ட்ஸை வச்சு தான், அதாவது விஜய் எதிர்த்து பேசணும்னு அஜெண்டா மாதிரி பேசுகிறீங்களா, இல்லை இதில் உங்களே ஒருத்தர் சொல்கிறான் விஜயை பற்றி பேசியே 3 வீடியோ போடுறீங்கன்னு சொல்கிறாங்க, அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சரி, நான் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து கட்சியில் வந்து பொறுப்பு கொடுத்தப்போ நியூஸ் 7ல் பேசினது அது பயங்கர வைரலாக போச்சு பல வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
அதே மாதிரி சேப்பாக்க ட்ரிப்ளிகனில் இவர் போய் நிற்கிறாரு, இவருக்கு ஆப்போசிட்டே இல்லை, இவரை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிறாங்க, இது தேர்தலே கிடையாதுலாம் பேசியிருக்கிறாங்க.
ம்.
அன்னையிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். மேட்ச் ஃபிக்ஸிங்னு சொல்லி வச்சுருந்தீங்க.
உதாரணத்துக்கு மேட்ச் ஃபிக்ஸிங், நான் பத்திரிகையாளராக இருக்கும்போது இன்னைக்கு கராத்தே தியாகராஜன் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கார். அன்னைக்கு வந்து அவர் துணை மேயர். துணை மேயர் வந்து எஸ்கேப் ஆகி மலேசியா போயிட்டாரு, அவருக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அப்போ அம்மையார் ஜெயலலிதா அப்போ துணை மேயர்கிட்ட பேசி பேட்டி எடுத்து போட்ட உடனே யாருமே தெரியல மேயர் எங்கே இருக்காருன்னு.
ம். ம்.
ஆனால் இவர் வந்து எப்படி பேட்டி எடுத்து போட்டாங்கன்னா சர்ச்சையாக இருக்குது.
ம்.
மா சுப்பிரமணியன் மேயராக இருக்கும் பொழுது அங்கே வந்து டெண்டரில் ஊழல் நடக்குதுன்னு வந்து அந்த காலத்தில் 15-18 வருஷம் முன்னாடி அவர் மேயராக இருந்த பொழுது அப்பொழுது அதை பற்றி போட்டு டெண்டர் முறைகேடு இருக்குன்னு சொல்லி 8 கோடி ரூபாய் டெண்டர் அன்னைக்கு கேன்சல் பண்ணாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் பீச்சில் மண்ணு திருடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி எழுதி அது ஒரு சர்ச்சையாகி என் மீது மான நஷ்டஈடுலாம் கேட்டு 1 கோடிக்கு எத்தனை ஜீரோனே எனக்கு தெரியாது. அப்போல்லாம் என்னோட சம்பளமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. 10,000 ரூபா 15,000 ரூபா முழுசாக வாங்குறதே பெரிய காலத்துல இருந்து அன்றைக்கே கோடி கணக்கில் உன் மேலே நஷ்ட ஈடு போடுவோம்லாம் வந்தது. இப்போது இது வந்து நான் வந்து சும்மா கொஞ்சம் சாம்பிள் சொல்கிறேன் நான்.
நம்ம வரலாறு தெரியாது. ஆ.
இது மாதிரி நிறைய ஆயிருக்கு. கோர்ட்டில் ஒரு சில விஷயங்களை எடுத்து போட்டிருக்கிறோம். நம்ம வந்து ட்ரைபல்ஸ் வந்து அழியிறாங்க, அவங்க வந்து ஒரு 36 வகையான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் அழியக்கூடிய நிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை போட்டு நீதிமன்றம் நம்மளை கூப்பிட்டு பாராட்டி நம்மளோட செய்தியை ஆவணமாக எடுத்து அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் நான் சொல்லலை. இவங்க நான் பேசக்கூடிய விஜய் அவர்களோட தன்மையை ஒண்டி வைத்து நான் வந்து விஜய்க்காக இப்படி பேசுறேன் அப்படின்ற நான் சொல்றதெல்லாம் சரி செஞ்சுட்டா விஜய் அவர்களுக்கும் எனக்கும் என்ன இருக்கு?
ம்.
நான் என்ன என்னோட கருத்து என்ன?
விஜய் ஏன் மக்களை சந்திக்கிறது இல்லை? அவ்வளோதானே. விஜய் பணம் பண்றாரு, விஜய் ஊழல்வாதி, விஜய் வந்து அரசியலில் தோத்தே போயிடுவாரு, காணாம போயிடுவாரு அப்படியா சொல்றேன். 2026க்கு உண்டான தேர்தல் விஜய்க்கு உண்டான தேர்தல் இல்லைன்னு சொல்றேன். ஏன் சொல்றேன்னா, அதற்கேற்ற நேரமோ அதற்கேற்ற உழைப்போ அதற்கேற்ற கட்சியினுடைய கட்டமைப்போ அந்த கட்சியில இல்லைன்றது என்னோட புரிதல்.
ம்.
ஒருவேளை அந்த கட்டமைப்பு இருந்திருக்குமே ஆனால் கரூர்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் மேபி உங்களோட வாதத்துக்கே அது வந்து திட்டமிட்ட சதினா கூட அந்த சதியை முறியடிக்கிறதுக்கு ஒரு வியூக வகுப்பாளரோ இல்லை ஒரு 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 அரசியல் தெரிந்தவரோ அரசியல் புரிந்தவரோ உங்க கூட இருந்து உங்களை காப்பாற்று.
ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், சீனியர் மோஸ்ட்.
அதாவது ஆமா, ஒரு ஒரு சிக்கல் வருது, ஒரு கட்சிக்கு ஒரு சிக்கல், கட்சி தலைமைக்கு ஒரு சிக்கல், கட்சி தொண்டனுக்கு ஒரு பெரிய ஆபத்து வருதுன்னும் பொழுது அந்த ஆபத்திலிருந்து இந்த கட்சியும் இந்த தொண்டனையும் காப்பாத்துறது அந்த கட்சியில மூத்த நிர்வாகிகளோட கடமை. விட்டு ஓடி ஒளியறது இல்லை. நம்ம இதெல்லாம் அம்பலப்படுத்தி கேட்டும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஏதோ வந்து காழ்ப்புணர்ச்சிக்காரமா பேசுறோம்.
இல்ல அவங்க விஜய் மேல காண்டுல பேசுற மாதிரி.
ஆமா, இப்போ திமுக வந்து இப்போ நம்ம விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி பேசும்போது நம்ம என்ன சொல்றோம்? ஊழல்வாதி, குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர், அமைச்சரா இல்லை இன்னைக்கு. இதை விட என்ன ஒரு தண்டனை வேண்டி கிடையாது ஒரு மனுஷனுக்கு?
ம். அதை பத்தி பேசியிருக்கோம்.
அதை பத்தி பேசியிருக்கணும். ஏன் வந்து செந்தில் பாலாஜி அமைச்சராகல, என்ன காரணம், என்ன நடக்குது?
ம்.
இது மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இருக்கீங்களே உங்க கூட, உங்களுக்கு இது நியாயமா, இது தர்மமா? இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணலாம் இல்லையா? அதை விட்டு பாட்டிலுக்கு 10 ரூபா 10 ரூபா அவங்களும் திருப்பி பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறது ஊர் எல்லாருக்கும் தெரியும், மது பிரியர் அத்தனை பேருக்கும் சத்தியமா தெரியும். புதுசா என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல, நான் இன்னொன்னு கேக்குறேன். 10 ரூபா என்னமோ இவங்க ஆட்சியில மட்டும்தான், எல்லா ஆட்சியிலயும் 10, 5 ரூபா 50 ரூபா.
இன்னைக்கு sengottaiyan அவர்கள் இருக்கிறாரு, இன்னைக்கு அப்பவுமே வந்து 5 ரூபா. சரி, அதான் நான் அதை நியாயப்படுத்தவில்லை, யாருமே வாங்கக்கூடாது.
இல்ல அது நியாயப்படுத்தல. எந்த ஆட்சியா இருந்தாலும் நைட்டு 12 மணி எந்த ஆட்சியா இருந்தாலும் கூலிங் பீருக்கு ஒரு பைசா, அப்புறம் இது ஒன்னொன்னுத்துக்கு ஒரு பைசா 10 ரூபா
அது அதாவது மது பிரியரோ இல்லை மது குடிச்சு அடிமையாக போகிறவங்க அவங்களே வந்து அவங்க பாவம், அதாவது அவங்க குடும்பத்தோட பாவத்தை கொஞ்சம் கூட யோசிக்காம அதில் கைவிட்டு வாங்குறது, அதில் வந்து மட்டமான சரக்கு வைக்கிறது, அதில் அவன் குடிச்சு டூப்ளிகேட் போடுறது, அதில் நைட்டில் வந்து கரெக்டாக 10 மணிக்கு ஷார்ப்பாக ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடியே மூடிட்டு அந்த பின்பக்கமாக விற்கிறது, அந்த கடைக்காரனை கஷ்டப்படுத்துறது.
டூப்ளிகேட் போடுறது, பின்பக்கம். இல்ல அந்த கிளாஸ் 25 ரூபாய்க்கு விற்கிறது, 1 ஹவருக்கு 75 ரூபான்னு ஏசி போடுறது.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இல்லை அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மது குடிப்பவரோட அந்த எண்ணிக்கை குறையுது, மது பிரியர்கள் அது வந்து குறையுது, அது வந்து குறையுது.
இல்ல பப்ளிக் சொல்ற விஷயங்கள் இல்ல, பப்ளிக்னு சொல்றத மது பிரியர்கள். ம்
மேபி விலை அதிகமாக இருக்குதா என்னன்னு தெரியல. இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி ஒன்று வந்தது, அவங்களோட வருமானம் வந்து 5லேருந்து 10% குறைந்திருக்கு.
ம்
நகரங்களில் வந்து ஒரு 10%க்கும் கிராமப்புறங்களில் 5% குறைஞ்சிருக்கு.
ம்.
அதில் ஒருத்தர் கடைசியாக ஒரு இந்த டாஸ்மாக்கில் இருக்கவர் கஞ்சா போதையே சந்தேகப்படுறாரு. கஞ்சா அதிகமாக பெருகிறதுனால மதுவோட விலை குறையுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தை எழுப்பிடுத்திருக்கு.
ஆனா கஞ்சா பெருகி வருவது ஒரு பெரிய ஒரு தலைவலியா இருக்குல்ல.
உண்மை அதாவதுங்க, என்கிட்ட நீங்கள் இன்னைக்கு கேட்டிங்கன்னா எனக்கு அதுக்கு ஆதாரம் கையில் இல்லை. ஆனால் மக்கள் பேசுறது, சின்ன சின்ன பசங்க எந்த போதையில் இருக்காங்கன்னு தெரியல, ஒரு சமுதாயமே நாசமாக போகுது.
இல்ல அதேதான். இல்ல ஒரு பிரின்சிபால்கிட்ட நான் பேசும்போது சொன்னாங்க, திட்டிகிட்டே இருக்கிறாராம், சிரிச்சுக்கிட்டே இருக்கிறானா.
அப்போ
அது அதாவது அந்த பையனை வந்து இவன் திருத்தவும் முடியல, சொல்லவும் முடியல. ஸ்கூல் கிட்டேயே வந்து விற்கிறாங்க. இன்னொன்று பாதுகாப்பற்ற தன்மை. இப்போ போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம், அவன் போயிட்டு சின்ன பையன்ட்டு வெளில வந்துடுறான். இப்போ கொலை பண்ணிட்டு போனாலே வந்து சாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறானுங்க, ஹாசினி வழக்கு.
கரெக்டு
ஓகேவா? இதுல வந்து எப்படி வந்து யார் முன்கூட்டி வந்து சொல்லுவாங்க? இது வந்து இயலாமை தானே இது.
இல்லைங்க. இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசுகிறோம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து இந்த போதையை பற்றி பேசணுன்றது நம்ம டிஸ்கஷனில் பிளான்ல இல்லை. ஒரு மக்கள் பிரச்சனைன்னு பேசும்போது, நானும் பேசுகிறேன், நீங்களும் பேசுகிறீங்க, உங்கள் ஆதங்கத்தை நீங்கள் பதிவு பண்ணுறீங்க, என் ஆதங்கத்தை நம்ம பதிவு பண்ணுறோம்.
இல்லை, இப்போ நான் பேசுறது எதுவுமே டிஸ்கஷன் இல்லை. ஆமா,
இந்த ஆதங்கம் விஜய்க்கு வரணுமா வரக்கூடாது? நான் அதை தான் கேட்குறேன். அப்போது உங்களுக்கு ஒரு டாஸ்மாக் கடையில் என்ன நடக்குது, என்னதான் நடக்குது, ஒரு டாஸ்மாக் கடையில் என்ன நடக்குது, யார் யாருக்கு அந்த பணம் போகுது, மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, இதை ஒரு 30 நிமிஷம் பேசலாம் இல்லையா?
ம்,
ஒரு காணொலியா மேபி அவர் கூச்சமாக இருக்குது, ஒரு வீடியோ கூட எடுத்து போடலாம். அவர் நினைக்கிறாரு இந்த அரசியல் போதும். அதனால தான் சொல்கிறேன், இந்த அரசியல் பண்ணால் நீங்கள் இந்த தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இதை சொன்னால், இந்த உண்மையை சொன்னால் அவங்களுக்கு கோவம் வரும்.
அதை அடிச்சு சொல்றீங்க. சரி, நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன் நண்பா. அதாவது சரி, ஓகே, நம்ம எப்படியா இருந்துருப்போம். நீங்கள் விஜயை பற்றி நம்ம பழைய அரசியல் வந்து நம்ம எல்லாரையும் பற்றியும் பேசியிருக்கோம். திமுக மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு வைக்கிறோம். இப்போவும் போதைப் பொருளை பற்றி பேசணும். இது நம்ம பேசுகிற டாபிக்லேயே இல்லை. இந்த ஜென்சின்னு சொல்கிறாங்கல்ல, ஜென்சியோட ஓட்டு ஒரு ஓட்டு கூட வேற யாருக்கும் வராது. ஸோ அப்பர் ஹேண்ட்ல இருக்கிறார்ல விஜய். ஸோ ஆனால் இது மட்டுமே வெற்றி வாய்ப்பதற்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் கேட்டது ரொம்ப முக்கியமான கேள்விங்க.
ஆனால் எல்லாருமே அதை பற்றி பேசுறாங்க.
இல்லை இல்லை அது
ஜென்சி நான் தான் போடுவேன் எங்க அண்ணனுக்கு.
அதாவது என்னென்னா, வயது மூத்தவர்கள், அனுபவசாலிகள் யாருக்கு ஓட்டு போடுன்னு சொல்ல மாட்டாங்க, அமைதி காப்பாங்க. ஏன்னா அது அனுபவம். ஒரு அனுபவசாலி கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து 4 கேள்வி கேட்டிங்கன்னா 4 கேள்விக்கு 2 வாட்டி சிரிப்பாங்க. ரொம்ப அழுத்தமாக கேட்டிங்கன்னா ஒரு வாட்டி பதில் சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் பழகப்பட்டீங்கன்னா கொஞ்சம் பேசுவாங்க, அவ்வளோதான். அதற்கு மேலே வந்து ஈன்னு சொல்கிறது கிடையாது. அப்போது அவர்கள் வந்து அரசியல் தெரிந்தவர்கள் ஓப்பனாக இந்த கட்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், இந்த கட்சியை நான் எதிர்க்கிறேன்றதை சொல்லுவாங்க. 50% மேலே இது வந்து நான் சொல்கிறது வந்து நம்ம இந்த சாம்பிள் சர்வேலாம் எடுக்க போகும்போது, நான் லயோலா கல்லூரி காலத்தில் இருந்து நியூ காலேஜில் கல்லூரியில் காலத்து மிஸ்காம் படித்த காலத்துலேருந்து இந்த சர்வே கிர்வேலாம் நம்ம போய் பழக்கம் இருக்குது. அப்போது ஒரு சர்வேல மக்கள் எப்படி நடந்துக்குவாங்க, எப்படி சொல்லுவாங்க. இதே நீங்கள் இளைஞர்கள் பட்டாளத்துக்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு 5 பட்டாள பசங்க நீங்கள் போய் கேட்டிங்கன்னா விஜய் விஜய் விஜய்னு 5 பேரும் சொல்லுவாங்க.
அடிச்சு சொல்லுங்க.
இன்னொன்று ஒரு 45 வயசு 50 வயசுக்காரரோ வேலையாக ஓடிக்கிட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் நிறுத்தி கொஞ்சம் நிப்பாட்டுங்க, கரண்ட் பில் எவ்வளோ ஆச்சுன்னா அவர் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்ல மாட்டார்.
இவ்வளோ கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
இவங்களுக்கு கரண்ட் பில் எவ்வளோ அவங்க அப்பா கட்டுறாருன்னு தெரியாது. அவருக்கு பிரச்சனை தெரியும், ஆனால் அவர் பேசுறதுக்கோ கருத்து சொல்லவோ தயாராக இல்லை. அவர் ஏதோ ஒரு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்காரு, ஓட்டமாக இருக்காரு. ஆனால் இதை பற்றி பேசக்கூடியவங்களுக்கு அரசியல் பிரச்சனையோ இல்லை மக்கள் பிரச்சனையோ புரியல. ஆனால் இவங்க விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அப்போ இந்த மாதிரி சாம்பிள் எடுக்கும்போது என்ன ஆகும், குறிப்பாக நகரங்களில் உங்களுக்கு விஜய் அவர்களோட எண்ணிக்கை கூட காட்டும். ஒரு சில பத்திரிகையாளர் என்ன பண்ணுறாங்கன்னா 26% இருக்குது, அதுலேருந்து இன்னும் கூட இணைய போகுது அப்படின்போது நான் என்ன சொல்றேன்னா 46% இல்லை 48% சொல்லி முடிச்சிருங்க. எதுக்கு அது விவாதம் பண்ணிட்டு 26% எனக்கு தெரிஞ்சார் போல் இல்லை. விஜய் வந்து ஒரு புதிய பிளேயர் அவர் வந்து ஜெயிக்க வைக்கிறவங்களும் தோக்கடிக்கலாம், தோக்குறவங்களும் ஜெயிக்க வைக்கலாம்.
ஏன்னா இந்த கிரவுண்ட்ல எல்லாமே வேர்ல்ட் சாம்பியன்ஸு, நம்ம இறங்கியிருக்கோம், பிச்சு கண்டிஷன் தெரியணும்.
அந்த அந்த அதாவதுங்க கரெக்ட். இப்போது நீங்கள் அந்த இடத்த நீங்கள் கேட்ட கேள்வி இன்னும் கொஞ்சம் நம்ம டீகோட் பண்ணி பேசணும்னா, 18 வயதுலேருந்து 30 வயசு வரலும் ஒரு ஜனத்தொகை இருக்கும். 30லேருந்து 40, 40லேருந்து 50, 50லேருந்து 60, 60லேருந்து 70, 70லேருந்து 80, இப்படி தான் தேர்தல் ஆணையம் பிரிக்கும். இந்த 18லேருந்து 30 பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு 15 விழுக்காடு ஓட்டு வரும். இந்த 30லேருந்து 50 இருக்குது பாருங்க, அதுதான் லார்ஜர் சங்க். அது வந்து கிட்டத்தட்ட 35-40 விழுக்காடு வரலும் போகும். அதில் தான் அதிகமான ஓட்டு போடுற தன்மையும் இருக்குது. அப்போ அந்த சங்கில் வந்து விஜய் வந்து எந்த டேமேஜ் எடுப்பாருன்னு தான் பார்க்கணும். அதாவது நான் 40லேருந்து 50, 30லேருந்து 40 அப்படின்னு. ஒருவேளை விஜய் ரசிகர்கள் 30 வயசுக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து அந்த வேட்பாளரோட பார்க்கக்கூடிய தன்மை, அரசியல் புரிதல் இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும். இப்போ கரண்ட் பில்லு கூட வருதுன்னா அவங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கும். ஒன்று கோவம் வரும் திமுக மீது. அப்போ திமுகவோட எதிர்ப்பு, நான் விஜய்க்கு போட்டால் என்ன ஆகும், நான் அதிமுக போட்டால் என்ன ஆகும், நான் இந்த இடத்துல விஜய்க்கு போட்டேன்னா விஜயோட வேட்பாளர் ஜெயிச்சிருவாரா, ஆனால் அதிமுக வேட்பாளர் தோக்குறாரு, விஜய் வேட்பாளர் தோக்குறாருன்னா அங்கே வந்து 40% வாக்கு வாங்கினாமே போதும், ரெட்டலையும் தோற்று போயிடும், தாவேக்காவும் தோற்று போயிடும், உதயசூரியனும் ஜெயிச்சிரும். அந்த அந்த ஒரு கணக்கு தான் வந்து விஜய் வந்து முயற்சிக்கிறார்.
ஆனால் ஜென்சி மேலே ஒரு பயம் இருக்குல்ல திராவிட கட்சிகளுக்கு.
எல்லாருக்கும் இருக்குங்க புதிய வாக்காளர்கள் கவர்றதுக்குன்னு.
ஏன்னா நம்ம ஒரு க்ரௌடை கூட்டுறது எவ்வளோ கஷ்டமான விஷயம்,
அம்மையார் ஜெயலலிதாவுக்குமே அந்த பிரச்சனை இருந்தது. ஒரு லெவலுக்கு மேலே அவங்க என்ன நினச்சாங்கன்னா, நமக்கு வயசாயிட்டு வருது, நம்ம வந்து ஒரு கட்சி தலைவராக ஒரு பிரபலமாக பார்க்கப்படுறோம், ஆனால் இளைஞர்களை ஈர்ப்பதற்கு நம்மக்கிட்ட எதுவும் திட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்க இளம் பாசறைன்னு ஆரம்பித்தாங்க. மகளிர் அணி இருக்குது, இளைஞர் அணி இருக்குது, இருந்தாலும் இளம் பாசறைன்னு எதுக்கு ஆரம்பித்தாங்க? இளம் பாசறை என்ன அர்த்தம்னா, இந்த காலேஜில் இருக்கிறவங்கள அதாவது டார்கெட் பண்ணுறது.
யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணிடுறத.
அதாவது மருத்துவர் அணி, சாரி மாணவர் அணியும் இளைஞர் அணியும் மகளிர் அணியும் டார்கெட் பண்ணாமல் எதுனா மிஸ் ஆயிருந்தா அதை இந்த இளம் பெண்கள் பாசறை, இளம் ஆண்கள் பாசறை மூலமா அப்படி எடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இதுவும் பத்தாதுன்னு சொல்லிட்டு புரட்சி தலைவி பேரவைன்னு ஒன்று உருவாக்குனாங்க. அது எதுக்குன்னா இதுல இருந்து ஃபில்டர் ஆகி போனா. இது இல்லாம எம்ஜிஆர் மன்றம் இருக்கு, அனைத்துலக எம்ஜிஆர் மன்றம்னு ஒன்று இருக்கு. அப்போ எந்த ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்களையும் நம்ம வந்து தொடர்ந்து அட்ராக்ட் பண்ணிட்டே இருக்கணும். இதே நீங்க திமுக எடுத்தீங்கன்னா ஒரு பட்டிமன்றம் நடத்துவாங்க, எழுத்தாளர்கள் பத்திரிகையாளர்கள் அவங்க வசம் கூட இருக்கணும்னு விரும்புவாங்க. அதுவும் எதிர்கட்சியா இருக்கும்போது பத்திரிகையாளர்கள் ரொம்ப முக்கியம் கொடுப்பாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மறந்துடுவாங்க, அது வேற விஷயம். அதே மாதிரி வழக்கறிஞர்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து திமுக மீது ஒரு பற்றோடு இருப்பாங்க. காவல்துறை பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் மோஸ்ட்லி அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் அதிமுக மீது ஒரு பற்று இருப்பாங்க. இது வந்து ரேஷியோ மாறும். அதே மாதிரி மீனவர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து எம்ஜிஆர் காலத்தில் அதிமுக மீது ஒரு ஈர்ப்பு இருப்பாங்க. சிறுபான்மையினர் பார்த்தீங்கன்னா திமுக மீது ஒரு ஈர்ப்பு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ப்ரூவன் காம்பினேஷன்.
ஆனால் இதெல்லாம் பிரேக்கப் பண்ண போறாரா விஜய்?
இதெல்லாம் அவருக்கு தெரியாது. இது பிரேக்கப் பண்ணுறது அப்புறம் ஃபர்ஸ்ட் இது என்னன்னு தெரியணும்.
ம் ம்
இது உடனே கற்றுக்கிற விஷயம் இல்லை. இது நாளாகும். நீங்கள் அரசியலில் ஊறணும், மக்களை போய் பார்க்கணும், பழகணும், ஒரு 2-3 தேர்தலில் வெற்றி தோல்வியெல்லாம் சந்திக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த சீசன் ஆவீங்க. ஒரு கிரிக்கெட் பேட் வாங்குறீங்க, நிறைய பேர் வந்து
இல்லை, இப்போ டெபியூட்ல செஞ்சுரி அடிக்க முடியாதுன்றீங்களா? ஒரு ஆஸ்திரேலியன் கண்டிஷன்லையோ சவுத் ஆப்பிரிக்கா கண்டிஷன்லையோ ஒரு 100 அடிக்க முடியாதுன்னு நம்ம ப்ரிடிக்ட் தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப சூப்பரான ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்
நீங்கள் கேட்ட மாதிரி தான் அவங்களும் கேட்பாங்க என்ன.
ம் ம்
நான் அதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னா, டெபியூவில் 100 யாரும் அடிக்கிறது கிடையாது, அதான் உண்மை.
ம் அது யாரோ ஒருத்தர்
அவங்க அதுக்கு முன்னாடி துலீப் டிராஃபி ஆடி இருப்பாங்க, ரஞ்சி டிராஃபி ஆடி இருப்பாங்க, புச்சி பாபா ஆடி இருப்பாங்க.
நல்லா கரெக்டு. ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் டிடி ஸ்போர்ட்ஸ்லையோ இல்லை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்லையோ ஐபிஎல்ல நீங்கள் டெபியூவில் வந்து அடிக்கிறதோ இல்லை இந்தியான்னு பின்னாடி போர்டு பாட்டு 50 அடிக்கிறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கு முன்னாடி அவங்க இருட்டில் எவ்வளோ பயிற்சி எடுத்தாங்க, சின்ன வயசுலேருந்து அவங்க எப்படி பயிற்சி எடுத்தாங்க, 10th படிக்கும்போது எப்படி கிரிக்கெட் விளையாடினாங்க, +2 எக்ஸாம் எழுதாமல் கிரிக்கெட் மேட்சுக்கு போயிருப்பாங்க, அவங்களோட கோச் யார், எத்தனை கோச் பின்னாடி இருந்தாங்க, எத்தனை ஃபவுண்டேஷன் பின்னாடி இருந்தாங்க, அவங்க அப்பாவோட தியாகம் என்ன, இதெல்லாம் இருக்குது.
local கிளப்ல ஆரம்பிச்சு
இப்போ இவர் எஸ்ஏசி அவர்களோட சந்திரசேகர் சாரோட தியாகம் என்பது விஜய் சாருக்கு எதில் இருக்கு? சினிமா துறையில் இருக்கு. அரசியலில் அவர் அந்த மாதிரி ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பார், ஆனால் கிடையாது. ஆனால் விஜய்க்கு என்ன பிரச்சனைனா அவருக்கு மென்டரே கிடையாது. ஒரு வாத்தியார் இல்லாமலோ ஒரு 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 ஆசிரியர் இல்லாமல் அவர் தான் நானே மென்டரு, நானே ஃபவுண்டரு, நானே தலைவருன்ற மாதிரி இருக்கிறாரு.
அவர் யாரையும் மென்டரா ஏத்துக்கவும் மாட்டேங்கிறாரு.
அப்போ என்ன பண்ண முடியும்?
ம்
புதுசாக யாருன்னா வந்தால் துண்டை எடுத்து அப்படி அப்படி கழுத்தில் போறீங்க. ஆல்ரெடி என்டிடிவி கேமராமேனு இதே மாதிரி தான் துண்டை போட்டு ஒருத்தர் முயற்சி பண்ணார், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா ஆமா, டான்ஸ் ஆடினா
கிட்டத்தட்ட ஆதவ நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவரும் வந்து அதோட பேக்ரவுண்ட் மியூசிக் வேற கரெக்டாக இருக்கும், உங்கள் விஜய் உங்கள் விஜய் துண்டை போட்டு இப்படி இப்படி ஆடுதான் செங்கோட்டை நெளிஞ்சிருப்பார்.
ஏங்க ஆதவ அர்ஜுனா அப்போ ஒரு லேடிக்கு ஹெல்ப் பண்ணார்ல, ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தவங்களை வண்டியில விட, அது எவ்வளவு பெரிய ஹெல்ப் அது.
அதை வச்சு மீம்ஸ் ஆகிக்கிருப்பீங்க. அதாவது இதெல்லாம் ரொம்ப பழசு.
ரொம்ப பாசு.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஸ்டெட்டஸ்கோப்பை விட சுற்றுவாங்க.
ம்
மா சுப்பிரமணியன் அவர்கள் போகிற வழியில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த இப்போவும் யாருன்னா அடிபட்டு இருந்தாங்கன்னா அப்படியே, ஏன்னா எப்படியா இருந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு தான் போகிறார் ரிவ்யூ பண்ணுறதுக்கு. போகிற வழியில ஏதோ ஒரு அரசு ஆஸ்பத்திரியில் வேகமாக போயிட்டு அங்கேருந்து டீனுக்கு வேற ஃபோன் பண்ணுவார். ஏ விஜயபாஸ்கர் அவர்கள் ஆம்புலன்ஸ் டிரைவர் மாதிரியே பேசுவார். ஹலோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, புதுக்கோட்டையில் எதுனா ஒன்றுனா உடனே சொல்லுங்க, அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன், உடனே சீக்கிரம் எடுத்துகிட்டு போங்க.
இன்னொருத்தவங்களை விட்டீங்களே, ஜோதிமணி
அவங்க அதனால்
சொல்லி. இன்னொன்று நம்ம போலீஸில் ஒருத்தவங்க இருக்காங்க.
சரி நான்
அதாவது அவங்க தூக்கும் போது கரெக்டாக ஒரு வீடியோ, அவங்கள வந்து ஹவாரியுன்னு மோடி கேட்டாருன்னு வாங்க. அப்புறம் ஒரு இப்போ ஏசியா இருக்கிறாரு, ஒரு காவாக்குள்ள கையை விடுற மாதிரி வீடியோ எடுக்கிறது, அதை எடுத்து அதை வந்து ஒரு கன்சர்ன் கமிஷனர் டிஜிபி என்னங்க இப்படி ஒரு விளம்பரமாக இருக்கிறீங்க, இவங்களா எடுத்துன்னு போய் போட்டு அது ஒரு என்ன சொல்ல மீடியா கிரேஸா
இல்லை, அது ஒரு ரெண்டு விஷயங்க. ஒன்று வேணும்ட்டு செஞ்சுருந்தாங்கன்னா நம்ம அதை விமர்சனம் பண்ணலாம்.
இல்லை, அது வேணும்னு பண்ணுறது தான், அதெல்லாம் தெரியுது, அது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க அது.
பட் அது தெரியல. பட் நீங்கள் இயல்பாக அந்த மாதிரி இருந்துட்டா அது வராது.
இல்லை, இப்போ நான் இது ஒரு விஷயம் சொல்கிறேனே, நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ சகாயம் வந்து போராடினாரு, இவர் போராடினாரு. ஏங்க ஆக்சிடென்ட் ஆன ஒருத்தரை தன்னுடைய கார்லேயே எடுத்துட்டு போன ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காங்க. பல பிரச்சனைகளை அதாவது பேர் தெரியாம ஐபிஎஸ் ஆபீசர் இருக்காங்க பல பேர். ஆனா சில பேர் விளம்பரம் கேமரா பஸ் நான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன் போட்டுருங்க அண்ணன் உடனே வீர வால் சுத்துனாரு.
சரி, நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, நண்பர்கிட்ட இருந்து லைட்டாக வேறுபடுறேன். ஏதோ ஒன்று செய்கிறாங்கல்ல அட்லீஸ்ட், இல்லைன்னா அது கூட செய்ய மாட்டாங்க. நீங்கள் அப்படி யோசிச்சு பாருங்க, அடிபட்டு கிடக்குறாங்க எனக்கு என்னன்னு போனாங்கன்னா, அதனால அந்த விளம்பரமாச்சு பண்ணட்டும்.
அதுவும் கரெக்டு தான். இல்ல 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 இவங்க விளம்பரம் பண்ணலன்னு சொல்றேன். விளம்பரம் பண்ணாத அதிகாரிகளா விளம்பரம் தேடுறது இல்ல.
நல்ல அதிகாரிகள் பண்ணலை. சரி, இல்லைங்க, அதாவதுங்க ஒரு உதவி என்பது நீங்கள் இந்த கையில் கொடுக்குறது அந்த கையில் தெரியக்கூடாது, அதுதான் தானம்னுவாங்க, அதான் தர்மம்னுவாங்க. அந்த மாதிரி மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு அமைதியாக புரட்சி செய்கிறவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
சரி, நம்ம ஆதவ அர்ஜுனாக்கு இவ்வளோ நேரம் அது பழசு, ஆனா வேற ஏதாவது புதுசா ட்ரை பண்ணுங்க.
பழசு ரொம்ப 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 கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஸோ விஜய் அரசியல், அவரோட அரசியல் பாதை இன்னும் சிறப்பாக இருக்கணும். அப்புறம் நிறைய விஷயங்கள் பேசிட்டோம், டியூரேஷனும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கு மேலே உட்காந்து பார்க்கவும் மாட்டாங்க. இன்னும் பல முக்கியமான விஷயங்களை அடுத்த காணொலியில் பேச. உங்களுடைய அழகான நேரத்தை எங்களை செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்களுக்கு நன்றி.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.